எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைக்கு வந்து எக்ஸாம் நடக்க போகுது. யாருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு தான் எக்ஸாம் நடக்க போகுது. என்ன எக்ஸாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாடல் ஸ்கூல் ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் அதுக்கான எக்ஸாம் நடக்குது. ஸோ இந்த மாடல் ஸ்கூல் எக்ஸ் எக்ஸாமில் வந்து யாருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தராங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, வாசிப்பு இயக்கம். வாசிப்பு இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை தராங்க. ஸோ வந்து இந்த வாசிப்பு இயக்கம் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து இல்லை. ஸோ கொஞ்சம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இருந்தவங்க இருந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை தரப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, அதில் தான் வந்து வாசிப்பு இயக்கம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி வாசிப்பு இயக்கம் இல்லாத இடத்துல யாருக்கு முன்னுரிமை தராங்கன்னு பார்த்திங்கன்னா, அதாவது மாடல் ஸ்கூல் வந்து லிஸ்ட் எடுத்து கொடுத்தாங்க இல்லையா, டென்த்து டுவெல்த்து, ஸோ வந்து அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் தராங்க. ஸோ இந்த மாதிரி முறையில் தான் மாடல் ஸ்கூலுக்கு வந்து மேன் பவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான எக்ஸாம் வந்து நாளைக்கு நடக்க போகுது. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நைன் டு டென் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்குது. ஸோ ஒன் ஹவர் தான். அதுக்கான லொக்கேஷனும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் அவங்க வந்து எக்ஸாம் எழுதணும். நீங்கள் இந்த மாடல் ஸ்கூல் ரெக்யர்மெண்ட்டுக்கு செலக்ட் ஆயிருந்தால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.